ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எங்கே போயிட்டுருக்கோன்னா, என் பையனுக்கு பிடிச்ச பைக்கு தான் நாங்கள் வந்து வாங்க போகிறோம். எப்போ பார்த்தாலும் ரொம்ப நாளாக அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தான், பைக்கு வாங்கணும் பைக்கு வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு. சரி, அதனால் நாங்கள் புரசைவாக்கத்தில் போயிட்டு நாங்கள் பைக் வாங்க போகிறோம். வாங்க நம்ம போகலாம். நம்ம புரசைவாக்கத்துக்கு வந்தாச்சு. என் பையன் இந்த ட்ரெஸ்ஸு தான் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி போட்டாச்சு. இவன் பேர் அத்வின்னு, ஆனால் இந்த பேர் அத்வின் கிடையாது, இவன் பேர் அத்விகா. என்னடா?
இந்த கடையில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. காரு, ஜீப்பு, ஸ்கூட்ரு, பைக்குன்னு இப்படி எல்லா வெரைட்டிலையும் நிறையா இருந்துச்சுங்க. என் பையனுக்கு பிடிச்சது அந்த ரெட் கலர் பைக்கு தான். அவனை ஓட்டி பார்க்கணும்னு சொல்லியிருந்தான். அதனால் வந்து உட்கார வச்சு ஓட்டி பார்க்க சொன்னால் அவர் கால் மேலே ஏற்றி விட்டுட்டான்.
பைக் ஓகேவா? ஓகே டன். ஃபைனலாக என் பையனுக்கு பைக் வாங்கிட்டு வந்தாச்சு. அவனை ஓட்ட விடுவோம், எப்படி ஓட்டுறான்னு பார்ப்போமா? ஏறி உட்காருங்க. இது புடி.
அவனை ஏற்றி உட்கார வச்சாச்சு. அவங்க அப்பா தான் எப்படி ஆன் ஆஃப் பண்ணணுன்றது சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். லாஸ்ட்டாக ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாருங்களேன். அப்படியே ஓட்டிகிட்டே என் காலில் வந்து இடிச்சிட்டான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.